ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, அடுத்த வாரம் 2 ஹவர்ஸ் ஸ்பெஷல் எபிசோட் என்ன சீரியல் அப்படின்ற ஒரு கேள்வி தான். ஏன்னா ஸ்டார்டிங்கில் பாண்டியன் ஸ்டோர்ஸில் ஆரம்பிச்சாங்க, அதுக்கப்புறம் பாக்கியலட்சுமி, அதே போல் ஆக கல்யாணம், சின்ன மருமகள், நம்மளுடைய சிறகடிக்க ஆசை, இந்த மாதிரி நிறைய சீரியல்ஸ், மகாநதி கூட வந்தாச்சு. இப்போ அடுத்து என்ன சீரியல் கொண்டு வருவாங்க? நீ நான் காதல் கொண்டு வருவாங்களா, இல்லை ஆஃப்டர்நூன் சீரியல்ஸ் கொண்டு வருவாங்களான்ற ஒரு பெரிய கேள்விக்கு நடுவில் இப்போ அகைன் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. எஸ், இப்போ பாக்கியலட்சுமி சீரியலுடைய 2 ஹவர்ஸ் ஸ்பெஷல் எபிசோட் வருது அப்படின்ற ஒரு அஃபிஷியல் அப்டேட் இருக்கு. ஸோ கம்மிங் சண்டே 4:30 to 6:30 பாக்கியலட்சுமியுடைய ஸ்பெஷல் எபிசோட் வரும். ஸோ ரீசெண்ட் டேஸாக பாக்கியலட்சுமி வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸ் இருந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தாங்க. ஏன்னா இந்த ட்ராக் வந்து அவங்க நல்லாவே பூஸ்டப் பண்ணியிருக்கு. ஒரு பக்கமாக பாசிட்டிவாக எண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ அந்த பாசிட்டிவிட்டி சீரியல் ஒரு பக்கம் ஜம்ப் பண்ணி விட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த 2 ஹவர்ஸ் ஸ்பெஷல் எபிசோட் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். ஸோ பேரலாக நம்மளுடைய அனிதா சம்பத் இருக்காங்க இல்லையா, ஸோ நம்மளுடைய நியூஸ் ரீடர், அதே போல் இப்போ வந்துட்டு இந்த காலையில் வணக்கம் தமிழா நினைக்கிறேன், வா தமிழா நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு ஷோ கூட அவங்க ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க விஜயில. எஸ், அவங்க வந்துட்டு நம்ம சீரியலில் ஒரு நியூ என்ட்ரி கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டுமே இருக்கு. ஸோ அப்கமிங்ல வந்துட்டு ஒரு சமையல் ரிலேட்டடான ஒரு ஃபங்க்ஷன் ட்ராக் வருது. ஸோ அதில் ஹோஸ்ட்டாக வந்து நம்மளோட அனிதா சம்பத் ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் நம்முடைய ஆக்டர் சதீஷ் இருக்கார் இல்லையா, கோபி ரோல் பண்ணுறவர். ஸோ அவர் வந்து ஒரு அப்டேட் கொடுத்திருந்தாரு. என்ன அப்படின்னா ஒரு 150 எபிசோட்ஸ் கிட்ட இதுக்கப்புறம் கோபியை நீங்கள் சாதாரணமாக சிரிச்சுட்டு அந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது, கொஞ்சம் டெரராக இது மாதிரி தான் வந்து இருப்பார் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ ஒரு 150 எபிசோட் கிட்ட அவங்க கதையே வந்து பேசி வச்சுட்டாங்க அப்படிங்கிறது இது வந்து நமக்கு கிளியராக புரியுது. ஸோ அவர் கோபியை நீங்கள் டெரராக காமிக்கிறீங்க அப்படின்னா கதை கொஞ்சம் வேகமாக நகரப்போகுது அப்படின்னு புரிய முடியுது, புரிஞ்சுக்க முடியுது. ஸோ கொஞ்சம் கதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக, அதே போல் கொஞ்சம் கதையை வந்து கொஞ்சம் வேற லெவலுக்கு நகர்த்துற மாதிரி, அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துற மாதிரி ஸ்டோரி மூவ் பண்ண போறாங்க அப்படின்ற அப்டேட்டுமே நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி பாக்கியலட்சுமி எப்படி ஆரம்பிச்சாங்கன்னு தெரியும். ஒரு சின்ன எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க ஒரு ஃபேமிலியில், அதே போல் என்ன எப்படி அந்த ஒரு சின்ன ஒரு மசாலா போடுற மாதிரி ஸ்டார்ட் பண்ணாங்க, இப்போ ஒரு ஹோட்டல் ரன் பண்ணுற அளவுக்கு வந்திருக்காங்க. ஸோ இன்னுமே பெஸ்ட்டாக அடுத்தடுத்த லெவலுக்கு சீரியல் கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு கட்டமாக எப்படி பாக்கியலட்சுமி போராடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ட்ராக் எண்டில் வந்து கண்டிப்பாக ஏதாச்சும் நிறைய சோதனைகள்லாம் வச்சு தாண்டி வர மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த எண்டில் அவங்க எப்படி பாசிட்டிவாக சக்ஸஸ் பண்ணுறாங்க அப்படின்ற இடத்துல சீரியல் நல்லாவே போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது முடிச்சதுக்கு அப்புறம் பாக்யாவுடைய கல்யாண ட்ராக் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஒரு 1200 ப்ளஸ் எபிசோட்ஸ்க்கு அப்புறமும் நீங்கள் ஸ்டில் கதையோட வச்சுட்டு இருக்கீங்கன்னா அது உண்மையிலே பெரிய விஷயம். ஸோ இதுக்கப்புறம் தான் வந்துட்டு பாக்யலட்சுமியுடைய கல்யாண ட்ராக் இருக்கும். அதே போல் நம்முடைய இனியா கேரக்டர் இருக்காங்களே அவங்க இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இன்னும் பேருக்குலாம் வந்துட்டு அவ்வளோ ரொமான்ஸ்லாம் இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. ஸோ எழில் அமிர்தா ஒரு பக்கம் அப்படியே சும்மா நார்மலாக தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் செப்பரேட் ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அது இன்னுமே நல்லா இருக்கும். அதுவும் இல்லாமல் எழில் ட்ராக்லாம் கூட இறந்துருவாங்கன்னு நினைக்கிறேன் ஒரிஜினல் ஸ்டோரியில். ஸோ அதை எப்படி இங்கே கொண்டு வர போறாங்கன்னு தெரியல. மேபி இது தெரிஞ்சு கூட எழில் குவிட் பண்ணிட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு. ஸோ மேபி அது கூட ரீசனாக இருக்கலாம். ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் 150 எபிசோட்ஸ்க்கு பிளான் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பாக பாக்கியலட்சுமி ஏதோ சம்திங் சம்பவம் இருக்குது அப்படிங்கிறத. ஸோ 8:30 ஸ்லாட்டுக்கு ஓரளவுக்கு ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் ஆடியன்ஸ் சைட்லேருந்து என்னப்பா இந்த சீரியல் இழுத்துட்டு இருக்கீங்க, ரம்பமாக போயிட்டு இருக்குன்னு சொன்னாலுமே கூட இப்போதைக்கு 8:30 ஸ்லாட்டில் அவங்க தான் டிஆர்பி கிங் அப்படிங்கிறது ஒரு மறுக்க முடியாத உண்மை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.